என்று நீ செல்வனத்து கருமம்மா வந்தாடும் பூமாலே பூரா தோளில் வந்து அம்பிகாரி சொல்லும் அம்மா வந்தாடும் பூமாலே இருபுறம் தோளில் வந்து இருமை காளி சொல்லும் அம்மா. ஆமா பீராமலே எனக்கு நல்லா தரும் அம்மா. என் நாராயண கையாலே என் கோராத கோராயம நீ கூட தூர நீரம்மா. ஆமா எம்மா அயலானோடு விமானநாயகி மாயன் சர்வதரி மக்களை காத்த மகராசி உலகமெல்லாம் உனக்கு எங்க பார்த்தாலும் பால் குடமும் அதாவது மக்கள் எல்லாம் அந்தந்த கிராமத்திலையும் அம்மாளுக்கு பாலால அபிஷேகம் செய்து ஆமா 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 என்ன
ஆடி மாசத்துல பால் எடுப்பது என்ன, திருவேல் நடப்பது என்ன, கஞ்சிகளை எடுப்பது என்ன? அது மட்டுமா, அம்மாளுக்கு நீ என்ன தெரியுமா மாலை போடுறாங்க.
ஆமா போடுறாங்க.
ஆடி மாசம் என்றாலே அம்மனுக்கு திருநாளாம்.
ஆமா அப்படி உலகம் கண்ட மட்டும் சக்தி சக்தி ஆதிபரா சக்தி ஓம் சக்தி சமயபுரம் மகமாரியம்மா அப்படி என்று சக்தி சக்தி என்று சொல்லி சுத்தி சுத்தி வந்து உன்னை கத்தி கத்தி காதலுகிறா முத்து மகம் மாறி எனக்கு சித்தி புத்தி தந்தாருரா முத்து மகம் மாறி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சத்தி சத்தி என்று சொல்லி சுத்தி சுத்தி வந்தவர்களே கத்தி கத்தி கதறுகிறோம் முத்து மகமாரே
கண்ணாயி அம்பாடத்த காளி அம்மா. அம்மா கண்ணாடி அம்பாடத்த காளி அம்மா. கந்தன் தனக்கு முதலாளி அம்மா.
கண்ணாடி அம்மாவே காளியம்மா எங்களை
எல்லா உயிர்களும் இழந்திடமா.
யான் தாயே அம்மா
எல்லா உயிர்களும் இழந்திடமா. உனக்கு உடுக்க சிலம்பு சத்தம் வேண்டிடமா தாயே, உடுக்க சிலம்பு சத்தம் வேண்டிடமா.
சக்தி சக்தி என்று சொல்லி சுத்தி சுத்தி வந்தவனே கட்டி கட்டி கலைகிறோம் முத்து மகமாரி எங்களை
அப்படியாப்பட்ட முத்துமாரி அவ கையில வச்சிருக்கிறாளே.
ஆமா ஆமா
ஒரு முத்து, இரு முத்து, ஒரு தலைக்கு முத்து, ரவண முத்து, சின்ன முத்து, பெரிய முத்து, கொத்தான் கொடுவை, ஆட்டு கோமாரி, மாட்டு கோமாரி, ஏழு மலை கருவண்டு, எழுகு மலை செவண்டு, அல்லா பழவா, பக்க பழவா, மணா மர காய்ச்ச, நலா மர காய்ச்ச, சொறி சருங்கு புண்ணு பொடி என்று சொல்லக்கூடிய சின்ன அம்மா, பெரிய அம்மா, கொத்தமல்லி அம்மா, மண்ணு எங்கி மாறியாயி, கொம்ப விட்டு மாறியாயி, இப்படி 4448 சொத்து முத்துகளை கையில வைத்துக் கொண்டு யார் யாரு நம்ம கோயிலுக்கு யார் யாரு என்ன செய்யறா, நம்ம கோயில்ல யாரு அதாவது தொண்டு வேலை செய்யறா,
ஆமா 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 ஆமா
ஆமா கூட்டுறா பெருக்கிறா அப்படி என்று அமர்ந்து கொண்டு அங்கமெல்லாம் இங்க 1000 கண்ணு, பக்கமெல்லாம் இங்க 16,000 கண்ணு, நம்ம தலைமுடியை எடுத்து எண்ணி எடுத்தாலும் எடுக்க முடியும்.
ஆமா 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 சரியாய் ஆமா
அம்மாளுடைய கண்ணை எடை எடுத்து எண்ண முடியாது.
முடியாது.
அவ உடம்பு பூரா கண்ணு, பக்கமெல்லாம் கண்ணு, அக்கமெல்லாம் அதாவது அங்கமெல்லாம் லிங்கம், 1000 கண்ணு படைத்த என் தாயாகப்பட்டேஸ்வரி அம்மா எல்லைக்கு, அம்மா எல்லைக்கு எல்லா கல்லு, கோவிலுக்கு மூல கல்லு.
ஆமா ஆமா ஆஹா ஆமா
ஆமா
கோவிலுக்கு மூல கையே
தாயா எல்லாக்கி எல்லா கல்லு, கோவிலுக்கு மூல கல்லு. ஆமா மூலக்கெல்லாம் அமர்ந்து கொண்டு தாயாகப்பட்டேஸ்வரி அனைத்து மக்களுக்கும் வேண்டிய வரத்தை கொடுத்துக் கொண்டு யார் யாரு என்ன வரம் கேட்கிறாங்களோ அந்த வரத்தை எல்லாம் கொடுத்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறாளே தாய்.
ஆமா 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 ஆமா
அப்படியாப்பட்ட பகவானி அம்மனை எங்க நாவினாலும் சிறுசினாலும் அம்மா உன சொத்திரமா செய்து கொண்டோம்.
ஆமா கொண்டானே
நந்தி தேவராகப்பட்டவர்கள் மார்கண்ட மகா முனிவரை பார்த்து, எப்பா மார்கண்டா, நேற்றைய பிரியந்தா இந்த மகமாரி அம்மனுடைய திவ்ய புண்ணிய சரித்திர கதையை சொல்லி வந்தானே, நீ எது வரைக்கும் கதை ஆண்டு கேட்டு வந்தாய், நான் எது வரைக்கும் கதை ஆண்டு சொல்லி வந்தேன்.
ஆமா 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 ஆமா
ஏன்னா இந்த கதையை சொல்லி வந்ததை நீ பார்த்துட்டு இருக்கிறியா, இல்ல அக்கம் பக்கம் பராமுகமா இருக்கிறியா அப்படி என்று உன் மனசை சோதிக்கணும்.
ஆஹா ஆமா
நேற்றைய தினமாகப்பட்டது இந்த மகமாரி அம்மனுடைய திவ்ய புண்ணிய சரித்திர கதையை நான் எது வரைக்கும் சொல்லி வந்தேன், நீ எது வரைக்கும் கேட்டு வந்தாய்?
ஆமா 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 ஆமா
அருப்பா எப்பா பழைய
ராகவா ஹரி ராமா
ஐயா கருணாசாருணமுனி நாதரே,
கருணமுனி நாதரே,
கருணாசாருணமுனி நாதரே,
கருணமுனி நாதரே,
சாத்தாங்கதங்களிட்டு குருநாதரே, சாத்தாங்கதங்களிட்டு குருநாதரே, முக்காவலம்மை வந்து குருதேவா, முக்காவலம்மை வந்து குருதேவா, முடிவழங்கி தங்களிட்டு குருதேவா, அக்காவலம்மை வந்து முனிநாதா, அக்காவலம்மை வந்து முனிநாதா, பாதமல தங்களிட்டு குருதேவா, பாட்டாட்டினே ஐயா பதம் போட்டினே, பாட்டாட்டினே ஐயா பதம் போட்டினே, கருணாசருணமுனி நாதரே, சாத்தாகதங்களிட்டு குருநாதரே. மகமுனிவர் உன்பாதமைந்த நான் போற்றி செய்தேன், மன்னவனான் கேட்ட கதை மனவெல்லாம் உரைப்பேன். ஐயா குருநாத வல்லலே, தன்னுடைய பாதத்தை பன்னீரால் அடிக்கழுவி பட்டால் அழுது வெட்டி மல்லிகை முல்லை கொங்கு மந்தாரை வெட்டிவேர் பாரிச்சார் என்று சொல்லக்கூடிய பலவிதமான மலர்களை கொண்டு வந்து தன்னுடைய பாதத்திலே கொத்தி வளச்சாரி என்று இடச்சாரியாகவும் இடச்சாரி என்று வளச்சாரியாகவும் அநேக கோடி நமஸ்காரம் செய்கிறேன் ஐயா.
நிச்சயண்டா பாலகா.
கேளும் குருநாத வல்லலே.
ஆமா.
தாங்களோ நேற்று இரவு பரியந்தத்தில் மணிமகள் என்று சொல்லக்கூடிய தெய்வீக சபையிலே மகமாரி அம்மனுடைய சரித்திரத்தில் யாது வரைக்கும் கதை தெரிவிக்கிறார்.
ஆமா. ஆமா. ஆமா.
அன்னையார் விளங்கக்கூடிய மகமாரி அம்மனாகப்பட்டது பம்பா நதிக்கோ சென்று சிவபெருமானுக்கு தவமானது செய்து சிவபெருமான் மேலே இருந்து அவரிடமிருந்து முத்தத்தை கைப்பற்றி அவர் மேலேயே முத்தான போட்டு பார்த்தால் அன்னையார் விளங்கக்கூடிய பார்வதா தேவியாகப்பட்டவள் மகமாரி அம்மனிடமே மடி பிச்சை மாங்கல்ய பிச்சை எடுத்ததாகவோ அதன் பிறகு மகமாரி அம்மனாகப்பட்டது கைலகிரியை வந்தடைந்து சிவபெருமான் மேலே முத்தானது போட்டு அந்த முத்தாகப்பட்டது இறக்கியதாகவோ முத்தானது இறக்கிய காரணத்தால் சிவபெருமானாகப்பட்டவரை மகமாரி அம்மனுக்கு மந்திரவாதை பரிசாக கொடுத்ததாகவோ நேற்று இரவு வாரத்தில் நீங்களோ தெரிவித்தீர்கள்.
ஆமா. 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 ஆமா.
இதற்கு மேல் வரும் கதைகளோ நீங்களோ தெரிவிக்க வேண்டும்.
ஆமா. ஆமா.
அடியனுக்கு பிடித்திருக்கக்கூடிய பாவை விமோசனம் எல்லாம் ஓடி வேண்டும்.
ஆமா.
இங்கே சொல்லையா பார்க்கலாம்.
அந்த நேரத்தில் அதாவது எப்பா இந்த மகமாரியம்மனுடைய திவ்ய புண்ணிய சரித்திர கதையை நான் சொல்லி வருகிறேன்.
ஆமா. ஐயா. ஆமா.
ஊன் உறக்கம் இல்லாமலும் நித்திர சோகம் இல்லாமலும் பிறர் சிந்தனை இல்லாமலும் ஒரே சிந்தனையோடு அம்மாளுடைய கதை கேட்டு வரணும்.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி என்று கேளோமப்பா செல்வமே மாறண்டா மூனே அம்மா பாரதத்தை கேளோமப்பா அம்மானிட செல்வமே பாரதத்தை பாரதத்தை செல்வமே சொல்லி பாரதத்தை கேளோமையா அம்மானிட செல்வமே பாரதத்தை பாரதத்தை செல்வமே சொல்லி பாரதத்தை கேளோமப்பா தேவியுட செல்வமே பாரதத்தை பாரதத்தை நான் அறிஞ்சாரோ செல்வமே சொல்லி பாரதத்தை கேளோமையா நாடாளம் அம்மம்மா நாளாயிர நாளாயிர நான் அந்த கதை அம்மம்மா சொல்லி வார நாளாயிர கேளோமையா நாடாளு நாளையிலே எங்க அம்மனுடைய கதை சொல்லி வருகிறேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
புத்தகாத சொல்லி வர
உலகால
கேளோமப்பா இந்த கவியோட பாரத்தை சொல்லி வரே. ஆமா, சாதாரண சொல்லி வருகிறேன். அக்கம் பக்கம் பாராமலும் ஊன் உறக்கம் இல்லாமலும் நித்திரை சோகம் இல்லாமலும் பிற சிந்தனை இல்லாமலும் ஒரே சிந்தனையோடு அம்மாவுடைய கதை கேட்டு வந்தேயானால் உனக்கு இன்றும் 16 என்றும் 16 வயதே பெறலாம் அப்பா பால் கண்டான். அந்த நேரத்தில் மகமாரியம்மனாகப்பட்டது சிவபெருமானுக்கு முத்தை போட்டு முத்து எதுக்கிய காரணத்தினால் எம்மா மகமாரி அந்த நேரத்தில் சிவபெருமானாகப்பட்டவர் மீண்டும் முத்தை எடுக்கிற உடனே எப்படி எழுந்திருக்கிறாரு? அவரு தூங்கி எழுந்தது தூங்கி எழுந்தது போல் துரியகனா கண்டது போல் அவர் அலறிய எழுந்தது போல் அல்லது கண்டது போல். ஆமா எம்மா மகமாரி அலறி எழுந்தது போல் அல்லல் கண்டது போல் சிவபெருமான் தூங்கி ஏஞ்சி பார் நின்று ஏஞ்சி நின்னாரு. எம்மா மகமாரி இன்னாரும் இந்த சாவடிச்சிருப்போம்மா, யாருட்டே முத்து வரத்தை வாங்கி இதான் வேலையை முத்தை போட்டு இவ்வளவு வேலை பண்ணிக்கிட்டே தாயே.
என்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து முத்துகளில உங்க மேல பால் முத்தை தான் போட்டேன். அதுக்கே உங்க உடம்பு தேகம் தாங்கலன்னு சொல்றீங்களே, இந்த இருக்கக்கூடிய முத்தெல்லாம் அள்ளி போட்டிருந்தா.
சொல்லாதம்மா சொல்லாதம்மா சொல்லக்கூடிய எனக்கு இந்த முத்து பெருமையை சொல்லும் போது ஏன்டா பதறுது, எங்கும் தணலாகுது. ஏம்மா 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள், கந்தார் கம்படவர், அச்சத்துப்பாளர், சித்தி வித்தார் என்று சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களும் ஒன்று கூடி அந்த நேரத்துல இந்த மந்திரவாளை யார் கையில கொடுத்தாங்க? இந்த மகமாரியம்மனாக வேடம் தரித்து அமரக்கூடிய பவித்ரா உடனடியாக ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த மகமாரியம்மனுடைய ஆலயத்தில் மகமாரியமாக அமர்ந்து அதாவது அருள் கொடுக்கக்கூடிய அந்த பாப்பா பவித்ரா ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த நேரத்தில் பார்த்தா சிவபெருமான், எம்மா மகமாரி, தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த
ஆமாம். ஆமாம்.
நிப்பாட்டும் போது செடி இங்க வந்துடும். அப்புறம் சுத்தி வரணும்ல. போடு, அதிலே போடு, அதிலே போடு.
உலகத்துக்கே பெரிய மனுஷன் நீதான் சொல்லி இந்த மந்திரவாளை என் கையில கொடுத்தாங்க. என் மேல பட்டு ஏன் கிட்ட மொத்த வரத்தை வாங்கி ஏன் மேலே போட்டு நீ இறக்கிய காரணத்தினால் இன்னமும் உலகத்துக்கு நீதான் பெரிய பெரிய மனுஷி.
ஆமாம்.
அதனால மந்திரவாளை பிடிச்சிக்குமா.
மாமா, என் கைக்கோ மந்திரவாளை கொடுத்து விட்டீர்களே.
ஆமா மாமா, போயிட்டு வரட்டுமாங்கிற.
போயிட்டு வரட்டுமா?
எம்மா மகமாரி, இந்த மந்திரவாளி எப்படி அவட்ட வாழ தெரியுமா? உனக்கு இந்த மந்திரவா என்ன உனக்கு தந்த மந்திரவா,
எந்த மந்திரமா மகமாரி உனக்கு தந்தே முந்திரமா.
இந்த மந்திரவா என்ன உனக்கு தந்த மந்திரவா,
எந்த மந்திரமா மகமாரி உனக்கு தந்தே முந்திரமா.
முப்பூரம் தன்னில் இருந்தது கையிலே வாயா மூர்த்தி கையில இருந்தது. முப்பூரம் தன்னில் இருந்தது கையிலே வாயா மூர்த்தி கையில இருந்தது. ஐயா வீரபத்திர கையில இருந்தது. அப்படியாப்பட்ட வீரபத்திரர் கையில இருந்தது இந்த வாளு உனக்கு கொடுத்திருக்கிறேன். இப்ப போயிட்டு வரங்கிறேன். ஏம்மா மாரியாய், என் மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்கு? சொல்ல சொல்லையா இருக்குது. முகத்தை போலாம் முட்டை போட்டு சொல்ல சொல்ல ஆக்கிவிட்டேன். அதனால நாளைக்கு தேவர் சபை கூடும்.
ஆமா.
இந்த தேவரை அனைத்து தேவர்களும் வந்திருப்பாங்க. அங்க ஒண்ணு உங்க அண்ணனும் வந்திருப்பான். 7.5 கோடி சூது, 9.5 கோடி வஞ்சகம், இதையெல்லாம் ஒரே முட்டையா கட்டி வலது தோல்ல போட்டுக்கிட்டு அங்க கோபால கண்ணனும் அந்த சபைக்கு வந்திருப்பான். இந்த பெருமதேவனும் அங்க வந்திருப்பான். அப்ப என்ன சொல்லுவாங்க அண்ணன்? அடடடடா, போயும் போயும் கொடுக்க தெரியாத ஒரு பொட்ட பிள்ளைக்கு வரத்தை கொடுத்துட்டு இப்படி மூஞ்சி பூரா சொல்லியாக்கிட்டு வந்திருக்கிறிய, போடா போடா அப்படின்னு கேவலமா பேசுவோம். என்ன? அதனால நீ இப்படியே போற கால இப்படியே வைகுண்டம் ஒரு கால் போய் வைகுண்டத்துல உங்க அண்ணன் கிட்ட போய்
போய்
ஏம்மா உங்க அண்ணன் இருக்கிற இடத்துக்கு சென்று உங்க அண்ணன் மேல நாலு முட்டை வாரி போட்டுட்டீங்கன்னா உங்க அண்ணன் மூஞ்சியும் சொல்ல சொல்லியா போயிடும்.
பந்தியில ஓரம் வந்து இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
என் மேல எப்படி முத்து போட்டு முத்து வைக்கிறியோ அதே பிரகாரம் வைகுந்தமே சென்று உன் அண்ணன் மேல முத்து போடணுங்கிற.
ஆமா.
இவ்வளவுதானே?
ஆமா.
உனக்கு போட்ட மாதிரி எங்க அண்ணனுக்கு போட தெரியாதா?
ஆமா.
போயிட்டு வரணுமாமா?
அப்படியா? அப்படி என்று பகவான் இடத்துல, அம்மா, நாளைக்கு உங்க அண்ணன் மூஞ்சில முத்த போட்டு
ஆமா. ஆமா. ஆமா.
உங்க அண்ணன் மூஞ்சில சொல்ல சொல்லி ஆக்கிவிட்டா தேவர் சபையில உங்க அண்ணன் வந்து ஏண்டா சொல்ல போறேன்னா நான் என்ன சொல்லுவேன்?
ஆமா.
சும்மா இருப்பேனா?
இருக்க மாட்டேன்.
போடா போடா, என்னடா ஏண்டா சொல்லியான்னா?
ஏண்டா சொல்லியான்னு போயிடலாம்.
ஏண்டா சொல்லியா?
ஆமாங்க. ஏண்டா சொல்லியான்னு கேட்கலாம்.
என்னடா சொல்லியான்னு?
நீ சொல்லியானா நானும் சொல்லியாங்களாம்.
சொல்லைக்கு சொல்ல
சரியா போச்சு.
சரியா போச்சு.
சரியா போச்சு.
ஆமா.
சரி என்று மகமாரியம்மன் ஆகப்பட்டது.
ஆமா. ஆமா.
மாமனிடத்திலே விடையை பெற்றுக் கொண்டு மீண்டும் வைகுந்தம் போக வேண்டும்.
ஆமா. ஆமா.
நம்ம அண்ணன் மேல நாலு முத்த போட வேண்டும்.
ஆமா.
அப்படின்னு மகமாரி அம்மன் ஆகப்பட்டது.
ஆமா.
தாயா முத்தே நினைக்கிறாள.
ஒரு கோடி சிந்தையிலே.
தாயா என்னாலும் என்னதால
என்னமே சிந்தையிலே.
அந்த நேரத்தில் இந்த 4448 தொத்துகளாய முத்துகளையும் கொரக்குழியில வாரி வைத்துக் கொண்டு தாயாகப்பட்ட ஈஸ்வரி
ஆமா. ஆமா.
ஆமா.
நம்ம அண்ணனை பார்க்க போக வேண்டும்.
ஆமா.
அப்படி என்று எங்க எப்படி வருகிறார்? அவ வந்ததே. அம்மா தெரியலா தெரியலா அம்மா மாரியாளா.
அம்மா தேடியலாம் தேடியலாம் அழகே.
தேடியல அம்மா
அம்மா மாரியாலோ.
அண்ணனையா அம்மா தேடிக்கொண்டு தேடிக்கொண்டு ஆதிபத்தி அம்மா வாரங்கே.
அம்மா தேடி கொண்டு தேடி கொண்டு அன்னை மாறே
தேடிக்கொண்டு அம்மா அவனையும் தேடிக்கொண்டு
அவ கண்ணனை தேடிக்கொண்டு
தாயாகப்பட்ட எப்படி
அரிய கூப்பிடா. அந்த அரிய பெரிய அரியா.
பத்ததுக்குன்னு.
ஆஃப் பண்ணுப்பா, ஆஃப் பண்ணு.